தமிழமுதம் வழங்குபவர் புலவர் மா.கந்தசாமி அவர்கள்.
அன்பின் வழியது உயிர்நிலை, அதுதான் வாழ்வின் உயர்நிலை. மனித வாழ்வு அன்பு, உணர்வு, தொண்டு, செயல் என்ற வகையில் அமையப்பெற்றது. இல்வாழ்வான் என்பான் யார் யாருக்கெல்லாம் துணையாக விளங்குதல் வேண்டும் என்பதை இல்வாழ்க்கை அதிகாரத்தின் முதல் மூன்று குறட்பாக்களில் திருவள்ளுவர் தெளிவுபடுத்தியிருப்பார். மனித இனம் உலக நடைமுறையை அறிந்து அதற்கேற்ப ஒப்புரவுடன் வாழ்தலையும் நன்கு உணர்த்தியிருப்பார். இன்று உலகம் வளர்ந்திருக்கிறது. ஊரை நாட்டை இணைப்பதில் அறிவியல் வெற்றி அடைந்திருக்கிறது. ஆனால் உள்ளங்கள் இணைவதில் உறவுகள் வெற்றி பெறவில்லை. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் என்று வள்ளுவர் கூறியிருந்தாலும் உலகம் நல்லோரை நாடுவதில்லை. துன்பப் புயலில் சிக்குண்டார்க்கு அறிவுரை கூறி உதவுவாரை காணோம். இன்றைய மனிதர்களுக்கு வாழத் தெரியவில்லை, ஆனால் பிழைக்கத் தெரிந்திருக்கிறது. அண்டை வீட்டுக்காரனை அடையாளம் தெரியவில்லை. பொருள் நாட்டத்தில்தான் வேட்கையுடையாராக இருக்கின்றார். சமூகத்தில் தந்தை முகம் பாராது, தாயன்பு தெரியாது குழந்தைகள் வளர்கின்றன. நாட்டில் குற்றங்கள் பெருகி காவல் நிலையங்கள், சிறைச்சாலைகள் கூடுகின்றன. மகிழ்ச்சியை தெரிவிப்பதற்காக கைகுலுக்குவதை விட துன்பத்தால் அழுகின்றவரின் கண்ணீரை துடைப்பது மேலானதல்லவா? இந்த உணர்வை உணர்த்தும் வகையில் பாரதியார் மானுடம் உலாவிடினும் வித்து நாடாவிடினும் வரப்பு கட்டாவிடினும் நீர் பாய்ச்சாவிடினும் வானுலகு நீர்தருமேல் மண்மீது மரங்கள் வகை வகையாய் நெற்கள் புற்கள் மலிந்திருக்கும். மானுடரே நீவீர் பாடுபடல் வேண்டா, உணவை இயற்கை கொடுக்கும், உங்களுக்கு தொழில் இங்கே அன்பு செய்தல் கண்டீர் என்று எல்லார் மாட்டும் அன்பு காட்டுமாறு சொல்வார். என் கடன் பணி செய்து கிடப்பதே என்பார் அப்பர் பெருமான். கடலுள் மாய்ந்த இளம்பெருவழுதி உண்டால் அம்மை உலகம் இந்திரர் அமிழ்தம் இயைவது ஆயினும் இனிதெனத் தமியர் உண்டலும் இலரே என்றெல்லாம் கூறி இறுதியில் தமக்கென முயலா நோந்தாள் பிறர்க்கென முயலுணர் உண்மையானே என முடிப்பார். பிறருக்காக வாழ்வதுதான் உண்மையான வாழ்வு. இந்நன்னெறியை உணர்ந்த பெருஞ்சித்தனார் குமணவள்ளல் வழங்கிய பரிசு பொருள்களை கொண்டு வந்து தம் மனையாளிடம் கொடுத்து, இன்னோர்க்கு என்னாது என்னொடும் சூழாது வல்லாங்கு வாழ்ந்தும் என்னாது நீயும் எல்லார்க்கும் கொடுமுதி மனையிலே போயே என்று சொன்ன அவருடைய பேருள்ளத்தை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். கவிமணி அவர்கள் ஆழி சூழும் உலகாலும் அரசனாக வேண்டுமெனில் ஏழையாகி எளியவர்க்கும் எளியவனாக வேண்டுமப்பா, வாழும் உலகில் உன்னையும் மறந்து வாழ வேண்டுமப்பா தோழனாகி யாவர்க்கும் தொண்டு செய்ய வேண்டுமப்பா என்று பாடினார். நம்முடைய புரட்சி கவிஞர் பாவேந்தர் தன்பெண்டு தன்பிள்ளை சோறு வீடு சம்பாத்தியம் இவை உண்டு தானுன்று என்ற நினைப்பில் வாழாது தூய உள்ளம், அன்புள்ளம், பெரிய உள்ளம், தொல்லுலக மக்கள் எல்லாம் ஒன்றே எனும் தாயுள்ளம் அதிலன்றோ இன்பம் என்று சொல்லுவதை கருத்தில் கொள்ள வேண்டும். சேலத்தைச் சேர்ந்த மாணிக்கம் என்பார் சொல்லுவார், தனக்காக வாழ்ந்தவனை தரணிக்கு தெரியாது, உனக்காக நீ வாழ்ந்தால் ஊர் உலகம் போற்றாது என தெளிவுடன் கூறுவார். நம்முடைய தமிழறிஞர் வா சுபமாணிக்கம் ஐயா அவர்கள் எழுதிய பாடல் ஒன்று மிக அழகானது, உயர்வானது. நல்லாவின் பால் முழுதும் கன்றுக்கில்லை, நறும்பூவின் மனம் முழுதும் சோலைக்கில்லை, நெல்லாகும் கதிர் முழுதும் வயலுக்கில்லை, நிறைகின்ற நீர் முழுதும் குளத்திற்கில்லை, பல்லாகும் கனி முழுதும் மரத்திற்கில்லை, பண்ணாகும் இசை முழுதும் யாழுக்கில்லை, எல்லாமே பிறர் குலைக்க காணுகின்றேன், என் வாழ்வும் பிறர்க்குதவ வேண்டும் வேண்டும். இவர் கூறும் தொண்டு வாழ்வு ஊர்தோறும் வேண்டும். இத்தகைய தொண்டின் விளைவால் உலகம் சிறக்கும். வீடுகளுக்கு இடையே உள்ள சுவர் இடிபடும், வீதிகளுக்கு இடையே உள்ள திரை விலகும், நாடுகள் இணையும், உலகம் ஒரு குடும்பமாகும். நானிலம் எங்கும் அன்பெனும் வித்தினை விதைப்போம். அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு.
தமிழமுதம் வழங்கியவர் புலவர் மா.கந்தசாமி அவர்கள்.